Assalamu alaikum. Hi friends, welcome to my channel Porto's Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சருமம், தலைமுடி, நம்ம உடல் முழுவதையுமே பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான Summer ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தை சுத்திகரித்து நம்ம உடலில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றிடும். அதனால நம்ம தலைமுடி கருமையா நீண்டு வளர்றதுக்கும், இந்த வெயில்ல களையிலிருந்த நம்ம சருமம் உடல்லாம் பொலிவடைகிறதுக்கும் இந்த ஒரு ட்ரிங்க் நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ரொம்ப சுவையான இந்த ட்ரிங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்திருக்கேங்க. இந்த ஜூஸ்லாம் யார் குடிப்பான்னு நினைக்காதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, பாதாம், முந்திரி இதெல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் சேர்க்க போகிற இன்க்ரீடியண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த இந்த மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம குழம்புலலாம் கொதிக்க வச்சு பண்ணுறதுனால இது உடலுக்கு கெடுதின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவை வந்து நான் அரைச்சி பால் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால இதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை இப்படி அரைச்சி சேர்த்துக்கிறதுனால இந்த தேங்காவோட முழு பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த மல்லித்தழையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் பாதாம் எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ செய்ய போகிற ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கான அளவுங்க. நான் இதுக்கு பாதாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பாதாம் கிட்டே எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இது வந்து இப்போ தண்ணி விட்டுடலாம். ஒரு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அடுத்ததாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இதையுமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாதாம் கூடவே சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் ஊற வைக்கல. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தான் நான் சேர்த்துக்க போகிறேன் வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம எடுத்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு தடவையாக அரைச்சிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காய், மல்லித்தழை, புதினா இலை, கறிவேப்பிலை இது மூணுத்தையுமே வந்து சேர்த்து இதை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய் ஏலக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு வடித்தட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஹோல் உள்ள வடித்தட்டுலாம் எடுத்துக்கக்கூடாது, அதுலலாம் உங்களுக்கு சரியாக ஃபில்டர் ஆகி வராது. இது மாதிரி உங்களுக்கு வடித்தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத் வந்து வச்சு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் காட்டுறது போல் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து இதை நல்லாவே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வடிகட்டின குப்பையை கூட நீங்கள் தூக்கி போட வேண்டியது இல்லை. இதை வந்து செடிக்கெல்லாம் உரமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செடி நல்லா வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற இந்த பாதாம் முந்திரியை ஒரு அலசு அலசிட்டு இப்போ வந்து இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாதாம் முந்திரியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரி பேஸ்ட் வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு பீட்டர் வச்சு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக இதுக்கு நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்க போகிறோம். நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த ட்ரிங்க் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் ரொம்பவே எடுத்து காட்டுங்க, அதுக்காக தான். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு புத்துணர்ச்சியான நம்மளுக்கு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த Summer க்கு நம்ம உடலில் உள்ள எல்லா விதமான பிரச்சனையுமே சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க்குங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா Summer னு மட்டும் இல்லை, எந்த நேரத்துலையுமே எந்த டைம்லேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் வந்து இந்த ஜூஸை வந்து கண்டிப்பாக ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல், சருமம், தலைமுடி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இளநரை சீக்கிரமாகவே வந்துடுதுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெமெடியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் தலைமுடி நல்லா கரு கருன்னு நீண்டு வளருங்க. மேலும் இது போன்ற ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.